அனைவருக்கும் வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனல் வழங்கும் நலம் தரும் பதிகங்கள் இருபத்தி இரண்டாம் பகுதியில் இன்று நாம் காண இருப்பது திருஞானசம்பந்தர் அவர்கள் அருளிய திரு அண்ணாமலை திருப்பதிகம். இன்று கார்த்திகை தீபத் திருநாள். வாருங்கள், திரு அண்ணாமலையானை வணங்கி மகிழ்வோம். மலையே இறைவனின் திருமேனியாக விளங்கும் திரு அண்ணாமலையில் உண்ணாமுலையாளுடன் அருளும் ஈசனின் வீரக்கழல் அணிந்த திருவடிகளை நினைப்போருக்கு வினைகள் நீங்கப் பெறும். மழலை ஒலியோடு கூடிய முழவு போல ஒலிக்கும் அருவிகள் நிறைந்த திரு அண்ணாமலையில் தோகைகளோடு கூடிய ஆண்மயில்கள் பெண் மயில்களோடு உறையும் பொழில் சூழ்ந்ததுமாக வளம் பெற்று காணப்படுகிறது Tiruvannamalai என்று கூறுகிறார் திருஞானசம்பந்தர். பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி எருதினை வாகனமாக கொண்டு சடையில் வெண்மதியும் கங்கையும் சூடிய ஈசன் காலனுக்கே காலனாக விளங்கி நமக்கு Tiruvannamalai யில் அருள் புரிகிறார். ஆலகால விஷத்தினை உண்டு கண்டம் கருத்தவரும் திருநீர் அணிவ அணிந்தவரும் அரவாபரணம் சூடியவருமாகிய ஈசன் குறாமலர் கமழும் மென்மையான கூந்தலை உடைய உமையவளை தனது இடபாகத்தில் கொண்டு அருள் பாலிக்கிறார் என்று கூறுகிறார் ஞானசம்பந்த பிள்ளை அவர்கள். புலித்தோலை ஆடையாகவும் மத யானையின் தோலை போர்வையாகவும் போர்த்தி கையில் அனல் ஏந்தி இடுகாட்டில் ஆடும் சிவபெருமான் கடல் வண்ணன் திருமாலும் வேதநாயகன் பிரமனும் அடிமுடி காண உண்ணா அண்ணாமலையானாக ஜோதிஸ்வரூபனாக Tiruvannamalai யில் காட்சி தருகிறான். அண்ணாமலையானின் புகழை கூறும் இத்திருப்பதிகத்தை ஓதுவோருக்கு நீங்கா புகழ் சேரும் என்று திருஞான Sambhandar கூறுகிறார். உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவர். பண் நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ரூபகம், ஸ்தலம் திரு அண்ணாமலை. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார்வினை வழுவா வண்ணம் அருமே. ஏ தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண்டொளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. ஏ பீலிம் மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூலிம் மணி தரைமேனிரை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரென புகழே. தொழுவாரென புகழே. உதிரும் மயிர் இடுவெண் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகவும் எருதேறுவதல்லார் முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கோளவடி மேல் அதிரும் கடல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. ஏ மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவி அரவம் செய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமணருமென் குழல் உமையுள்குதல் குணமே. ஏ பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் இடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்கு ஒரு நோயடையாவே அடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண் தலை உதை உண்டவை உருள எரியாடிய இறைவர் கிடம் இளவண்டிசை முரல எரியாடிய இறைவர் கிடம் இளவண்டிசை முரல அரியாடிய கண்ணாளோடும் அண்ணாமலை அதுவே அரியாடிய கண்ணாளோடும் அண்ணாமலை அதுவே. ஏ ஒளிரு புலி அதளாடையன் உமையஞ்சுதல் பொருட்டார் பிளிரு குரல் மதவாரண வதனம் பிடித்துரித்து வெளிரு பட விளையாடிய விகிதன் ராவணனை அலரு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே அண்ணாமலை அதுவே.
வினவார்கனி படனூரிய கடல் வண்ணனும் வேதக்கிளர் தாமரை மலர் மேலுரை கேடில் புகழோனும் அளவாவணம் மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. தலைவன் அடிசரணே. வேர்வந்துர மாசூதர வெயில் நின்றுழல்வாரும் மார்பம் பூதை மலி சீவர மறையாவருவாரும் ஆரம்பர்த்தம் உரை கொள்ளன் மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண்மழு படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. கூர்வண் மழு படையான் நல்ல கழல் சேர்வது குணமே. ஏ வெம்புந்திய கதிரோனொளி விலகும் விரிசாரல் அம்புந்தி முவெயிலெய்தவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. கொம்புந்துவ குயிலாலுவ குளிர் காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
I request you all to kindly subscribe Naadhabrahmam YouTube channel. Kindly also follow our Facebook and Instagram page. Thank you.